பிறந்ததினால் மாயமாக
மாயமாக பிறந்ததினால்
மாயாண்டி சுடலை என்றார் மாயாண்டி.
மாயாண்டி சுடலை என்றார்.
மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அப்படி என்று அழகா நல்ல பையனா நீ வளர்த்து கொண்டு வரணும்.
நான் எப்படி ஆளாக்கணுமோ ஆக்கி விட்டுறேன் ஐயா.
அப்படி என்று சொன்ன உடனே அம்மையார் அவள் குழந்தையை கொண்டு நேரா உள்ள இருப்பிடம் வருகிறார்.
வந்து கைலாசமலை
குழந்தை அழகாகவே நீராட்டினாள்.
அது சேனை ஊட்டுறதுல ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆம்பளை பிள்ளை பிறந்தா எப்படி சேனை ஊட்டுவாங்க தெரியுமா?
எப்படி?
அழகா கருப்பட்டி எடுத்து கொஞ்சம் அதுல தண்ணியை ஊத்தி நல்லா கரைச்சி பிள்ளைக்கு வாயில எப்படி கொடுப்பாங்க?
ஆ. அம்மா.
சேனைகளுக்கெல்லாம் நீ தலைவனாக இருந்தபடியினால் உனக்கு நான் தாய் சேனைப்பால் தருகின்றேன்.
அம்மா. ஆ.
இதான் ஆம்பளை பிள்ளைக்கு.
அம்மா.
ஆனா பொம்பளை பிள்ளை பிறந்துட்டுன்னா நேரே ஒரு பானையை தூக்கிட்டு காட்டுக்குள்ள போயிருவாவ.
ஆ. காட்டுக்குள்ள போய் ஆ.
கள்ளிப்பால், கத்தலாம்பால், எருக்கலாம்பால், எசலம்பால், திம்மட்டு, யூரியா, பொட்டாசியம், எலி மருந்து, எறும்பு பொடி எல்லாத்தையும் ஒன்னா கலந்து இப்படியே வச்சுக்கிட்டு வா.
ஆ. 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 அம்மா. ஆ. அம்மா.
போய் வாடி அம்மா, போய் வாடி,
குடிமகளே, குடிமகளே, வா.
போய் வாடி அம்மா, போய் வாடி அம்மா.
ஆ.
பெண் குழந்தையா நீ பிறந்து பேருலகில் வாழ்வதற்கு தலையெழுத்து இல்லை அம்மா.
ஆ. அம்மா.
அம்மா, அடுத்த ஒரு பிறவியில நீ ஆண் குழந்தையா பிறந்து அகிலத்திலே வாழ்ந்து வாடி.
ஆ.
அப்ப அவ்வளவுமே ஆம்பளை பிள்ளைதான் வேணும்னா அப்ப உனக்கெல்லாம் பொண்ணு எதுக்குடா?
நூத்துல ஒரு 10 பிள்ளைக்கு அப்படி பண்ணுவாங்களா அந்த காலத்துல?
ஆ, ஆ, ஆமா.
எல்லா பிள்ளைகளும் பண்ண மாட்டாங்க.
ஆமா, சில கிழடுகள்லாம் நெல்லை வச்சு கொண்டு போடா.
அம்மா, ஏன் அந்த காலத்துல இருக்கு. இப்ப கொண்ட உடனே கேசி உள்ளதி போட்டு நொங்க கலத்திடுவாங்க.
ஆகையினால் அம்மையார் அவளது குழந்தையை கொண்டு வந்து அழகாகவே சேனை ஊட்டி நீராட்டி வாலூட்டினாள்.
ஆமா.
பூவால் ஒரு தொட்டில் சமைத்து அந்த தொட்டிலை கிடத்தி அம்மா ஆசை தீர சுடலையை தாளாட்டுகின்றாள்.
ஆ.
மாயாண்டி சுடலை மாடனை பார்வதி எப்படி தாளாட்டுகின்றாள்?
ஆரீரீரோ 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 ஆரபோதிராரோ.
ஆரிரரி ஆரிரரோ ஆரமிதே மாறா ஆரிரரி ஆரி ஆரமிதம்மா.
கண்ணே எந்தன்கள் மணியே என் கற்கண்டே கண்ணூரங்காய் பொன்னே எந்தன் பூச்சரமே என் பொற்சரமிகள் நூறுங்காய்
வாழை பழமேனி வைகாசி மாமரம்
மலமே
பிச்சி நல்ல சரமே மகனே விண்ணில் விட்ட பூச்சரம்.
மானே மரகதமே மல்லிகை பூவாசகமே தேனே திரவியமே திகட்டாத தெள்ளமுதே.
ஏ சுடல பால் போல் நிலவடிக்கே பரமசிவேன் பந்தடி
பந்தடிக்கே
பரமனவர் அடிக்கும்
பந்தை
பகர்ந்தடிக்க பிறந்தகன்.
கண்ணோ.
அம்மை பார்வதி கைலாச மலையிலே நமது மாசான சுடலையை அருமையாகவே தாளாட்டி சீராட்டி பொன்னுரசி விட்டுவிட்டு அருமையாக வளர்த்து வருகின்றார்.
அம்மா சரிதான்.
செல்லப்பிள்ளை சுடலை கைலாச மலையிலே கரை கண்ணனுக்கு மகனாக அருமையாக வளர்ந்து வருகின்றார்.
அம்மா சரி.
வளர்ந்து வரக்கூடிய சமயம் ஒரு நாள் அம்மா நினைக்கிறாங்க, இந்த சுடலை நம்மகிட்ட வந்த நாள் முதலாக ஆண்டவனை சென்று பார்க்கவே இல்லை.
அம்மா ஆ ஆனால் என்றாவது எப்படியாவது சிவபெருமானை பார்த்து வர வேண்டும்.
அப்படி என்ற அம்மையானவள் சுடலைக்கு அழகாக பாலமிர்தம் கொடுத்தாள்.
அம்மா
தொட்டிலே கிடத்தி தாளாட்டி தொங்க வைத்து விட்டு அம்மையானவள் ஆண்டவனை பார்க்க அரனுடைய பதிக்கு சென்று விட்டார்.
சரி.
சரி.
சரிதான்.
நம்ம செல்லப்பிள்ளை மாசான சுடலை தொட்டில அழகா தூங்கிட்டு இருக்கிறாரு.
ஆமம்மா.
அப்படி இருக்கும்போது என்ன நடக்கிறது பாருங்கள்.
என்ன நடக்கிறது?
தில்லைவன காடதிலே காடதிலே
காடதிலே
சிவசுடலை களமதிலே
ஏகலமதிலே
சிவசுடலை களமதிலே களமதில்
களமதிலே
தில்லைவன காடதிலே காடதி
காடதிலே
காடதிலே
சிவசுடலை களமதிலே
களமதிலே களமதிலே
சிவசுடலை களமதிலே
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 அம்மா எருவடிக்கு பிரேதம் வைத்து
பிரேதம் வைத்து
ஈரமண்ணை மேல் போதிந்து
மேல் பொதிந்து
சந்தகன கட்டையிலே
கட்டையிலே
சவமிருந்து வேகோதையா
ஏகோதையா
பூவரசொங்கட்டையிலே
கட்டையிலே
கட்டையிலே
பிணமிருந்து வேகோதையா வேகோதை
ஐயா வேகோதையா
இறந்து வேகுதையா.
ஏ உதைய
கூட கூட
மூவரசங்கட்டையிலே
கட்டையிலே கட்டையிலே
ஏ கட்டையிலே.
பிணமிருந்து வேகுதையா,
வெகுதையா
வேகோதையா
பிணமிருந்து வேகுதையா.
உதையா.
வேகோதையா.
சுடலை மாட சுவாமி தொட்டில் அழகா தூங்கிட்டு இருக்கிறாரு. அங்க என்ன நடக்கிறது பாருங்கள்.
என்னம்மா நடக்கின்றது?
தில்லைவன காடதிலே எருவடிக்கு பிரேதம் வைத்து சந்தன கட்டையிலே பூவரசம் கட்டையிலே
சிவசுடலை களமதிலே ஈரமண்ணை மேல் பொதிந்து சவமிருந்து வந்து கொண்டிருக்கின்றது, பிணமிருந்து வந்து கொண்டிருக்கின்றது.
பேணா அப்படி சிவந்து வெந்துகிட்டு இருக்குது. இந்த மனம் யாருக்கு விஷயம் தெரியுமா?
கைலாசமலையிலே தொட்டிலே படுத்திருக்கின்றாரே சிவசுடலை.
அம்மா.
செத்த பிணங்கள் செண்பகப்பு போன்றும்,
ஆ.
மாண்ட பிணங்கள் மல்லிகை பூ போலும்,
இறந்த பிணங்கள் இருவாச்சி போன்று பிச்சிப்பு மனம் போல் மணக்கின்றது.
மனம்னு சொன்னா இவருக்கு தொட்டில படுக்க முடியல.
ம்.
இன்னைக்கு காலையில கூட அந்த தெருவிலோடி நான் நடந்து போனேன்.
சரி,
சரி.
ஒரு வீட்டுல வடை சுட்ட வாசம்.
ஆ.
இன்னைக்கா?
ஏ அம்மா சத்தியம்,
இன்னைக்கு வடை சுட்டாவள? தீபாவளிக்கு தானே சுடுவாவ.
என் சத்தியமா வடை உளுந்த வடை.
ஆ.
எம்மா அந்த வீட்டுக்காரன் என்ன நிலைமையில இருக்காவளோ தெரியலையே, எந்த ஊருன்னு தெரியலையே.
நான் வீட்டு வாசல்ல நின்று இப்படியே இப்படியே மோப்பம் முடிச்சேன்.
ஆ.
அந்த வீட்டுக்காரர்களை எப்படியே பார்த்தேன். இந்த அக்காவா காலைல தான் பாட்டு பார்த்தாவே, இப்போ பார்க்க பாட்டுக்கு ஆள் வரல, என்னாச்சோ தெரியல.
ஆ. சரி.
அதே மாதிரி
ரெண்டு வடை ஏடா வீடை தட்டி ரெண்டு வடை தாங்கன்னு கேட்டிருக்க கூடாது.
கேட்கலான்னு தான் பார்த்தேன். சீ வெளியே போன்ட்டாங்கன்னா நம்ம கேவலமாயிருமே.
ஏன் பேரை சொல்லிவிட்டு கேட்கும்போது
வான் பேரை சொன்னா தருவாவே.
அப்புறம் என்ன பயிர்றா?
ஆமா.
நம்ம பக்கத்து வீட்டுக்காரே பார்க்க வெளியே அவனை கிறுக்கன் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிற நான் பாட்டுக்காரர் அப்படின்னு. ஹோட்டல்லே நம்ம பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது ஏதாவது கடையில் பிரியாணிலாம் போட்டாவன்னு வையா, நான் 10 நிமிஷம் நின்றுட்டு தான் போவேன்.
சரி. ஆ.
என்ன வைக்கம் சாப்பாடு மிஞ்சி என்ன
ஆமா. ஆ.
நின்று மனம் மோப்பத்தை மட்டும் முடிச்சு போவியோ?
மோப்பத்தை மட்டும் முடிச்சுட்டு அந்த மோப்பத்தை நினச்சி வீட்டில் போய் பழைய கஞ்சி ஒரு பானையை குடிப்பேனே.
இன்னைக்கு உண்மையிலேயே சிக்கன் பிரியாணி திங்க போறியா? ஊசி போட போறியா?
இந்த முகத்தெல்லாம் எதுக்கு? ஆ.
இந்த என்ன ஊசி போட்டல,
அப்புறம் நீ என்ன தின்ன? உன்னை என்ன பண்ணணும்?
அதை நாக்குக்கு வாய்க்கு ருசியாக கேட்குது.
ஆகையினால் என்ன ஆகுது பாருங்கள்.
ஆ.
பார்த்தாரு இந்த சுடலை, இவருக்கு படுக்க முடியல மனம்.
ம்
முதலாவது இது என்னன்னு பார்க்கணும், இந்த மனம் எங்கிருந்து வருதுன்னு பார்க்கணும்.
ஆமா சரி.
அப்படியானால் தாய் தனப்பால் குடித்தமையானால், மாதாப்பால் குடித்தமையானால்
தன்வயிறு நிறையாது, மணிக்குடல் நிறையாது என்று
தில்லைவனம் செல்ல வேண்டும், சுட்ட பிணங்களை எல்லாம் சாப்பிட வேண்டும்.
மையானம் செல்ல வேண்டும், ஆண்டவனங்களை சாப்பிட வேண்டும்
அப்படி என்று சிவ சுடலை மாடன் இந்த மாசான சுடலை நீர் எப்படி வருகிறார் பாருங்கள்.
எப்படி வருகின்றார்.
தொட்டிலை விட்டு கீழே இறங்கினார். மதலை போல் இருந்தவர், குழந்தை போல் இருந்தவர் தில்லை வனம் செல்ல விடம் என்று மாசான சுடலை மாட சுவாமி எப்படி வருகின்றார் பாருங்கள்.
மலை போல் வடிவெடுத்தார், கோபுரம் போல் வடிவத்தை கொண்டு சுடல சுடலை எப்படி வர்றாரும்மா?
சமமான சமத்திலே சமமான
ஐயா சாமமான சாமத்திலே
சாமமான சாமத்திலே
சதிசாம வேளையிலே சதிசாம வேளையிலே
வேளையிலே
சாமமான சாமதி
சாமத்திலே
ஐயா சாமமான சாமத்திலே
சமமான சாமத்திலே
சாமத்திலே
சரிசாம
வேளையிலே
சரிசாம.
வேளையிலே. அதாவது சாமமான சாமம்னா எத்தனை மணின்னு சொல்லு.
கரெக்டா காலையில 10 மணிமா.
12 மணி.
ஆ இல்ல உனக்கு தெரியுமால?
12 மணி.
நீ வில்லுக்கார விழா, நான் வில்லுக்கார விழா.
தெரியும்.
ஆ நான் சொல்றது தான் நீ ஆமான்னு சொல்லு.
என்னது காலையில 10 மணிங்கிறான், அவன் கரெக்டா ராத்திரி 12 மணிங்கிறான். அப்புறம் என்ன உனக்கு பேச்சு?
ஆ ஆ ஆ
டேய் சாம எத்தனை மணிடா?
அதான்.
ஆ ஆ சரி.
நீ காலைல 12 மணிக்கு நெல்லை அங்கிட்டா கூட்டு போனேன்னு தெரியும். இங்க பாருங்க, அதான் கேட்காதுங்க பாருங்க.
ஆ
12 மணி தான் அது எனக்கு தெரியும்.
ஆ
எங்க ஊர்ல நான் தான் சுடலைக்கு ஆடுவேன், வேட்டைக்கு போவேன்.
ஆ ஆ
ஆனா நீ சுடலைக்கு ஆடினா நல்லா இருக்காது.
வேற எதுக்கு ஆடணும்?
பண்டி மாடனுக்கு ஆடணும். அவர் எங்க இருக்காருன்னா ஆமணக்கு வெளியில இருக்காரு.
எங்க கோயிலே இருக்காரு. 21 போடல
அம்மா இங்கே உண்ட பண்டி மாடன் இருப்பாரு. உண்டலடா?
கடைசியில இறங்குவாரு.
ஆ
இறங்குனாருன்னா இப்படி உடம்ப கீழே போட்டு தேய்ச்சிக்கிட்டே போவாரு.
ஆ
இல்ல உண்டு வரிசையில.
சுடலைக்கு ஆடுன 12 மணிக்கு வேட்டைக்கு போறேன்.
அண்ணன் இதான் பண்டி மாடன்.
பார்த்தோன்னே எனக்கு அருளி இறங்குதே.
இன்னைக்கு சொடலை வந்தோடனே நீ பண்டி மாடனுக்கு ஆடுறா. நாங்க இந்த பண்ணியை பிடிச்சி போற அவங்க வெட்டுறோம்.
ஆமாம் ஆமாம், டெல்லி வியாபாரம் இல்லை. ஆமாம். ஆ
ஏன் முழு பண்ணியை உழுங்கிட்டாரா?
இருக்க மாட்டேன். வேட்டைக்கு சாமி போகுது, பந்தை எடுத்துட்டு போக மறந்துட்டேன்.
ஆ
வேட்டைக்கு போறேன் நேரா எவனோ.
பந்தை எடுத்து போக மறந்துட்டியா?
ஆமா
சரி, உங்க கோயிலே ஒருத்தர் ஒரு பந்தை கொடுக்கலையா?
சுடன்னு நான் தான் வேண்டான்ட்டு போயிட்டேன்.
ஆ அப்படியா?
பந்தத்தை எடுத்துக்கிறாங்க.
சாமி ஆடும்போது தீயெல்லாம் சுடாதல்லடா.
சும்மா
நாக்கிலே சுடகத்தை வச்சு எப்படி தீ கொளுத்துறாங்க?
சும்மா இடத்த அடித்தடக்கம் சும்மா இரு. நீ போற வேட்டைக்கு போறேன்.
அப்படியா?
ஆ
இடி விடுவானோ எவனோ மொட்டை கிணற மூடாம போட்டு வச்சிருந்திருக்கான்.
சரி.
நானும் வேகமா ஓடனே பொத்துனுமே மொட்டை கிணறுல விழுந்த மாதிரி.
அப்பா ஆ
சாமியாடிய தேடலையா?
சாமியாடியை தேடி மணி 3ஆவது 4ஆவது.
சாமி காலில்.
என் பொண்டாட்டி கோயில இருந்து ஒப்பாரி வைக்கா.
ஆ
ஏ ஐயா, ஏ அம்மா, அம்மா அம்மா வேட்டைக்கு போனாவளே, நான் இந்த வயசுல எப்படி போறது? நான் கிணத்துக்குள்ள கிடந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறேன். ஊருக்காக 4-5 பேரும் தூக்குறவன்.
ஆ ஆ
அன்னையில இருந்து காலையில 10 மணிக்கு தான் வேட்டைக்கு போவேன். கோயில்ல தலைவர்கிட்ட சொல்லிட்டேன்,
அப்பதானே ஒரு பாம்பு பல்லி கிணறு கிடந்தாலும் தெரியும்.
சொல்லிட்டேன்,
ஆ
எப்படி?
இஷ்டம்னா பாருங்க, இல்ல சாமி ஆடுறதுக்கு வேற ஆளை பார்த்துக்கிடுங்க.
ஆ ஆ
நான் 10 மணிக்கு தான் போவேன். ஆனா மேலக்காரர் கூட 10 பேர் வரணும்.
ஏன் மேலக்காரங்க வேட்டைக்கு போகும்போது கூட வரக்கூடாதே?
சரி.
பேய் முறிச்சு தின்னுட்டுனா நான் மட்டுமா சாவணும், அவங்களும் சாப்பிட்டு சேர்ந்து.
ஆ
ரெண்டு பேரும் மம்முட்டியை கொண்டு வரணும்.
அது எதுக்கு?
எவன் தோண்டி கொடுப்பான் பிணத்தை?
ஏண்டா சுடலைய கண்டோன்னு உள்ள பிணம் தன்னாலே மேல வந்துருங்கிறாங்க.
நான் அப்பதான் போய் நின்று வா வான்னு ஒன்றும் வர மாட்டேங்க. நான்
நீ உண்மையான சாமியாட்டிட்டு போய் வா வான்னா வரும், நீ சும்மா போய் நின்றுக்கிட்டு வா வான்னா வருமா?
எங்க வர அடிக்கும்.
உனக்கெல்லாம் கிண்டல் ஒரு நாள்ல ஒரு நாள் சொல்றேன். எவ்வளோக்குள்ள உண்மையாவா முன்னாடி நான் ஆடி காமிக்கலை, வேற அதுக்கு பிறகு தெரியும். நான் தலைவர்கிட்ட சொல்லி முடிச்சுட்டேன், வெட்டு ஒன்று தோன்றுன்னு.
எப்படி?
ஆமா.
இஷ்டம்னா பாருங்க, என்ன வேற ஆள் பார்த்துக்கிட்டுங்க சாமியாட.
ஆமா, அன்னைக்கு ஒரு ஊர்ல சாமியாடின மாதிரி ஆடி முடிச்சுட்டு தர்மகரத்தட்டு போய் கேட்டார்ல.
ஆமா.
தலைவர்கிட்ட போய் சாமி ஆடி கேட்காரு. இது உண்மையிலே நடந்த கதை. சாமி ஆடுறாரு, கூட்டமா இருக்கு.
ஆ.
வில்லுப்பாட்டு பார்க்க யாரும் அந்த நேரத்தில் கூட்டம் வரல. சாமி பூஜை வந்தோடனே கூட்டம் வந்துட்டு அப்புறம் சாமி ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆ.
சாமி ஒரு மணி நேரம் ஆடிட்டாரு.
ஆ.
தலைவரை கூப்பிட்டு கேட்காரு, எப்பா மாலை கலத்தி கையிலையும் வச்சுக்கிட்டாரு.
ஆமா.
எப்பா சாமி ஆடினது போதுமா, இன்னும் கொஞ்சம் ஆடணுமா?
ஆமா.
இவரு கூட்டம் நல்லா இருக்கு, கூட கொஞ்சம் நேரம் ஆடு. உடனே மாலை கலத்துல போட்டு வந்து ஆட்டு வந்துட்டேன்.
ஆ.
அப்ப அவரு என் கூட சேர்ந்து சாமி ஆடியா தானே இருந்திருக்காரு.
ஆமா ஆமா ஆமா. ரோடு தானே சாமி தான்.
ஒரு அருள் அது.
ஆ.
சாமி தலைவருக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்துருக்குல்ல, கேட்டு வருதுல்ல.
ஆ.
நாங்க
இரவு 12 மணிக்கு சுடலைமாட சுவாமி தில்லைவனம் செல்லைவனம் என்று புறப்படுறாரு. புறப்பட்டு எங்கே வருகிறார் பாருங்க. தில்லைவன காட்டுல வந்து பாக்குறாரு.
ஆ.
அங்க பிணம் எப்படி வந்துகிட்டு இருக்கு தெரியுமா?
எப்படி வேகுது?
அதாவது சந்தன கட்டையில இந்த செங்கமால் போயிருக்கியா நீ?
இன்னைக்கு தான் பார்த்தோம், வரும்போது தான் பார்த்தோம்.
செங்கமால்ல அந்த செங்கல் வந்து வரும்போது எப்படி செக்க செவேன்னு இருக்கும், அது போல பிணம் அப்படி சிவந்து வந்துகிட்டு இருக்குது.
அம்மா ஓய், மாண்ட பிணங்கள்லாம் இருந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
பார்த்தார் சுடலை, ஆகா பார்க்கும்போது எப்படி இருக்கு, இதை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
கொண்டையிலே தீப்பிடித்து கொழுந்து விட்டு எரிகின்றது.
மண்டையிலே தீப்பிடித்து மளமளவென்று எரிந்து கொண்டிருக்கின்றது.
ஐயா கால் மாட்டில் பிடித்த தீ தலைமாட்டில் ஹுப்புன்னு பிடிக்குது வந்து.
போகுது. ஆ.
பார்த்தார் சுடலை, ஆகா இப்பவே குதிச்சிட வேண்டியதான் அப்படி என்று என்ன செய்தார் பாருங்க.
ஆமா, எப்படி செய்யண்டா?
வலது காலை மண்டி போட்டு
ஓட்டி
வலது காலை மண்டி
மண்டி போட்டு
வண்டி ஓட்டி ஏ கொண்டு வரா
வல்லையத்தால் கொத்து வர,
வல்லகத்தால் கொண்டு
கொண்டு வாரா.
இடது காலை மண்டி போட்டு
ஏ வண்டி ஓட்டி
இடது காலை சுடலை மண்டி
மண்டி போட்டு
ஈட்டி கொண்டு கொத்து வர,
ஈட்டி கொண்டு
கொண்டு வாரா.
ஏ மூட்டம் அதை தான் பிரித்தார், மூட்டம் அதை தான் பிரித்தார், அங்கே முண்டம் அதை கரம் எடுத்தார்.
எடுத்த
முண்டமாதை தான் பிரித்தார்,
பிரித்தா
அம்மா
தான் பிரித்தா
முண்டமாதை தான் பிரித்தார், முண்டமாதை கரமெடுத்தார்.
எடுத்தா.
பிச்சி பிச்சி தின்னவாரா,
பிச்சு பிச்சு சொல்லுவாரா,
தென்ன வாரா
பேய்களுக்கே விருந்தளிப்பார்.
பிள்ளைகளுக்கு விருந்தளிப்பார்.
விருந்தளித்தா
சேனல்ல பிணத்தை எல்லாம்
நல்லா
பிணத்தையெல்லாம்
ஏழை மாறி போடுவாரா,
ஏழவாரி போடுவாரா,
போடுவாரா.
கோடலிலே போட்ட வீணா
கோலவிலே போட்டவினா
போட்ட வீணா
மாலையாக விழுந்திடுமா?
ஆலையாக விழுந்திடுமா?
விழுந்திடுமா?
கைதனிலே சிலது வேணும்,
கைதனிலே சிலது வேணும்,
சிலது வேணா
கட்டியாக எடுத்துக் கொள்வார்.
கட்டியாக எடுத்துக்கொள்வார்.
எடுத்துக்கொள்வார்.
வாய்தனிலே கடித்த
கடித்த வீணோ
சுடலை மாடா
சுடை மாடா
கடித்த வேணும்,
கடித்த வீணா
வீணா
வாய்களெல்லாம் உன்படியே
வாய்தனிலே கடித்த வீணா
கடித்த வேணா
கடித்த வேணும்.
சுடலைக்குத்தான்
சுடலைக்கு
சுடலைக்குத்தான் உன்படியே.
வாய்களெல்லாம் உண்படியே.
அதாவது தில்லைவன காட்டுல வந்து நமது மாசான சுடலை அப்படி பணத்தை சாப்பிடுறாரு.
ம் ஆமா,
வலது கால மண்டி போட்டாரு, இடது காலை மண்டி போட்டார், மூட்டத்தை பிரித்தார்.
வல்லையத்துல கொண்டு குத்துறாரு, நீட்டி கொண்டு குத்துகின்றார். முண்டமதை கரமெடுத்து
அப்படி கையில எடுத்து வச்சுக்கிட்டு அப்படி பிச்சி பிச்சி
100 கிராம் 30 ரூபா வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
என்னது பிச்சு பூவா?
பிச்சு பொண்ணுக்கு ரேட் என்ன?
பிள்ளையார் குடிப்பு ஊர்ல எவ்வளவு அருமையான பிச்சு பூ பாத்தியா? 3 நேரமும் தலையில.
10 ரூபாய்க்கு யார் தருவா? ஊரல் வாய் மொழியிலன்னா கொஞ்சம் விலை கம்மியா இருக்கும்.
பூ விளைய வேண்டாமா?
ஏதோ இங்கே தோட்டம் தான் அவ்வளோ பூ தோட்டம்.
அப்படியா?
இந்த பாருங்க தலையில உள்ள பூ, இங்க உள்ள பூ
பூந்தோட்டத்து.
ஓ, அதுதான் இன்னைக்கு நிறைய பூ வச்சிருக்கீங்களோ?
நிறைய எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ம் வாடாமல்லி ஒரு நாள் கொண்டு வருவா உனக்கு. பொறு பொறு கொஞ்சம் பொறு.
அப்போது
முந்தி வாடாமல்லி எல்லா கோயிலையும் இருக்கும், இப்ப அதிகமாக அது வர்றதில்லை.
பிணத்தை பிச்சு பிச்சு சாப்பிடும் போது அங்க இருக்கக்கூடிய கொள்ளிவாய் பூதங்கள்லாம் ஓடி வருது.
ஆ
ஏய்
ஐயா சொடல, ஏ சொடல்ல, உமக்கு போடணும் வெட்டல்ல.
இல்லன்னா உன் கொடலை.
ஐயா பசியா இருக்கு ஐயா.
ஆ
ஓ
இதன் நாகத்தமா வந்திருக்காளா? ஐயா பசிக்குதுங்க, அவர் ஆடிட்டு இருக்காரு.
ஐயா, ஒரு சவளப்பு என்ன போதல உடுக்க அடிச்சு என்ன எழுப்பாதல.
பசிக்குதா?
ஏல ஏய், என்ன வேணும்?
உங்க கிட்னில ஒண்ணு கொடுங்க ஐயா.
என் கிட்னி ஃபெயிலியரா போயிட்டு மக்களே, ரெண்டு ஆஸ்பத்திரியில் எடுத்துட்டு விட்டுட்டாவ.
2 கிட்னிமா? அப்ப எப்படிதான் ஓடுது?
இது பிளாஸ்டிக் கிட்னி வச்சிருக்கு.
ஐயா ஐயா,
ஏய், என்ன வேணும் சாப்பிட?
அப்போ
என்ன வேணும்
அப்ப உங்க சிலிப்பு குடல தான் கொடுங்க ஐயா.
சாப்பிடு சாப்பிடு.
ஆ
டேய் இளைய, உனக்கு என்ன வேண்டும்?
ஆ ஐயா எனக்கு தானே இன்னும் வந்துட்டு இருக்கலாம் பெண் பிரேதம்.
அம்மா உனக்கு எது இல்லையோ அதை கேளு,
எதிரி
இல்லையா அதை கேளு.
அதான் கேட்குறேன்.
ஆ
இன்னும் வந்துட்டு இருக்கலாம் பெண் பிரேதம்.
ஆமா,
எங்களுள்ள ஊத்தா முட்டியானும் ஐயா.
ஏன் அவனுக்கு அப்ப ஊத்தா மட்டும் இல்லையோ?
ஊத்தாமட்டி அதுக்கு நல்லா கிளீன் பண்ணி ஊதி உடச்சி
ஊதிய உடைக்கிறதுக்கு
நேத்து படத்துக்கு நல்லா ஊதுனா இல்லையா? நீ சொல்லு.
என்னது பேசிட்டு இருக்கா? ஏய், என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஈரல் வேணும்.
ஒரு கையை வெட்டி கொடு.
யாரெல்லாம் வேணும்
யாரும் இல்லை, ஈரல்.
உனக்கு? முதல்ல ஒரு கொசு மருந்து பாட்டில் தாரு குடி.
கொசு மருந்து பாட்டலா?
ஏய், என்ன வேணும்?
சில்பி குடலா?
அது நான் கேட்டது
என்னது வேணும்?
சிப்பி எலும்பு.
செப்பெலும்பு.
செப்பெலும்பா? வேற ஏதாவது
அப்படி என்று வருகின்ற பேய்களுக்கும் பிணத்தை வாரி விருந்தா கொடுக்கிறார்.
சரி.
மிச்சமுள்ள பேய்களை பிணத்தை மேலே வாரி போட்டுக்கொண்டு
தோளதிலே போட்ட பிணம் தொங்க மாலையாக விழுகின்றது.
அங்கே இடி முழங்குதே சுடலை மாடன் தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குது.
சுடலை மாடன் தங்க
தங்க கலசம் மின்னுது.
5 மணி வல்லையம்மா அறையில் ஒரு சல்லடமா.
5 மணி வல்லையம்மா வரையும் ஒரு சல்லடமா.
7 மணி வல்லையம்மா இடுப்பில் ஒரு சல்லடமா.
அம்மா அங்கே இடி முழங்குது.
ஏ சுடலை மாடன் தங்க
தங்க கலசம் மின்னுது.
சுடரொளியில் பிறந்தவரே சிவசுடலை மாட சுவாமி.
தில்லையிலே பிறந்தவரே சிவசுடலை மாட சுவாமி.
வலது காலை மண்டி போட்டு வல்லையத்தால் குத்துவாரா.
வலது காலை மண்டி போட்டு வல்லையத்தால் குத்துவாரா.
கணித புலவர்கள் ஆலயம் வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார்கள். மகுட கலைஞர்கள் ஆலயத்திற்கு வரும்படி அண்ணாவியை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார்கள். இப்படியாக சிவசுடலை மாட சுவாமி தில்லைவனத்தில் சென்ற பிணங்களை சாப்பிட்டு விட்டு
பிணத்தை சாப்பிட்டு விட்டு வரக்கூடிய சமயம் அங்கே என்ன நடக்கிறது பாருங்க. நேர கைலாச மலைக்கு வந்தார். அவருடைய தொட்டில வந்து சிறு குழந்தை போல் படுத்துக்கிட்டார்.
ஆமாம்மா.
படுத்தவர் வயிறு நிறைஞ்சு போச்சு, நல்லா தூங்கி இருக்கலாம்.
சரி.
ஆனா சுடலை நினைக்கிறார், அதாவது நம்ம அம்மா நம்ம மேல தொட்டில கிடத்திட்டு அப்பாவை பார்க்கறது சென்று வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆமா.
ஆமாம்மா.
நம்ம இன்னும் அழாம படுத்திருந்தா நமக்கு அம்மாவுக்கு சந்தேகம் வரும்.
ஆமா.
அப்படின்னு சொன்னா பசித்த குழந்தை எப்படி அழுமோ அது மாதிரி அழுதே ஆகணும்.
ஆமா.
அப்படி என்று சுடலை அழி.